ரூபாய் பதினாறாயிரத்தி எட்நூறுக்கு ஒன்பது மாதங்களில் ஆண்டுக்கு ஆறு ஒன்று பை நாலு சதவீதம் வட்டி வீதப்படி கிடைக்கும் தனி வட்டி என்னன்னு கேட்குறாங்க. இப்போ பாருங்க, அசல் வந்து பதினாறாயிரத்தி எட்நூறு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து மாதங்களில் கொடுத்துருக்காங்க. நம்ம கண்டிப்பாக என்ன வரும், வருடத்துக்கு வரணும். இப்போ வருடமாக மாற்றுனா ஒரு வருடத்துக்கு எத்தனை மாதம்னா பன்னெண்டு மாதம். இப்போ பன்னெண்டுக்கு ஒன்பது மாதம் கொடுத்துருக்காங்க. அப்போ கேன்சல் பண்ணால் இது மூணு தாட்டி, இது நாலு தாட்டி. அப்போ என் ஈக்குவல் டு மூணு பை நாலு வருடம் வரும். இப்போ எத்தனை சதவீதம் கொடுத்துருக்காங்கன்னா ஆறு ஒன்று பை நாலு சதவீதம். இதை மாற்றணும். இப்போ ஆறு நாலு இருபத்தி நாலு ப்ளஸ் ஒன்று பை நாலு, அப்போ இருபத்தஞ்சி பை நாலு வரும். இப்போ பாருங்க, அசல் இப்போ ஃபார்முலா பார்த்தீங்கன்னா தனி வட்டிக்கு ஃபார்முலா என்ன கேட்குறாங்கன்னா கிடைக்கும் தனி வட்டி என்னன்னு கேட்குறாங்க. தனி வட்டிங்கும் போது formula S I equal to P N R by hundred. நம்ம அசல் என்னன்னு பார்த்துட்டோம், என் பார்த்துட்டோம், ஆர் பார்த்துட்டோம். அப்போ இதை வந்து எண்ணை பார்த்தீங்கன்னா மாற்றிருக்காங்க. இப்போ ஒன் பை ஒன்று பை ஒன்பது பை பன்னெண்டு, இதை கேன்சல் பண்ணால் மூணு பை நாலு, இதுதான் வருடம். அடுத்தது வட்டி வீதம் பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று பை நாலு நான் சொல்கிற மாதிரி ஆறு இன்ட்டு நாலு ப்ளஸ் ஒன்று இருபத்தஞ்சி பை நாலு சதவீதம். இப்போ இதில் பிரதியிட்டால் பதினாறாயிரத்தி எட்நூறு பை நூறு இன்ட்டு மூணு பை நாலு இன்ட்டு இருபத்தஞ்சி பை நாலு. இப்போ ரெண்டு ஜீரோ ரெண்டு ஜீரோ கேன்சல். இது நாலால் வகுக்கும் போது நாற்பத்தி ரெண்டு வருது. திரும்பவும் இந்த நாலை வந்து ரெண்டால் வகுக்கும் போது இருபத்தி ஒன்று வருது. மீதி ரெண்டு இருக்குது. அப்போ இருபத்தி ஒன்று இன்ட்டு மூணு இன்ட்டு இருபத்தஞ்சி பை ரெண்டு. அப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி மூணு பை இருபத்தஞ்சி பை ரெண்டு வருது. இதை வகுத்தா டூவால் வகுக்கும் போது இது டூ செவன் டைம்ஸ் ஃபோர்டீன் மிச்சம் ஒன்று, எயிட் டைம்ஸ் சிக்ஸ்டீன் மிச்சம் ஒன்று, செவன் டைம்ஸ் ஃபோர்டீன் புள்ளி ஐம்பது. அப்போ ஆன்சர் பார்த்திங்கன்னா இது ரெண்டால் வகுக்கும் போது நமக்கு எழுநூற்றி எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பது ரூபாய் தனி வட்டியாக கிடைக்குது. நன்றி.